கொண்டு, மிகைப்படுத்தி பேசுவதில் கெட்டிக்காரர் கி.வீரமணி என சொன்னால் அது மிகையில்லை. அவ்வாறான ஒரு விஷயத்தை இந்த காணொலியில் காண்போம். பெரியார் ஆயிரக்கணக்கான நூல்களை படித்து ஆய்வு செய்து தான் எழுதுவாரே தவிர. எதையும் மேம்போக்காக எழுத மாட்டார் பேச மாட்டார் என்பார் கி.வீரமணி. அது எவ்வளவு பெரிய பொய் பித்தலாட்டம் என இந்த பதிவின் இறுதியில் புரியும். ஈ.வே. ராமசாமி சொன்னது புத்தருக்கும் மற்ற மதத் தலைவர்களுக்கும் பெரிய வேற்றுமை ஒன்று உண்டு. மகம்மதியர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் நபிகள் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். நபிகள் கொள்கையை தட்டக் கூடாது அவர் கூற்றுக்கள் தான் வேதவாக்கு என்று இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். நடைமுறையில் பின்பற்றுகிறார்கள். கிறிஸ்துவர்களின் நம்பிக்கையும் அவ்வாறே. இயேசுவின் மொழிகளை அப்படியே ஏற்று நடக்க வேண்டும் என்பது தான் மதக்கோட்பாடு. ரஷ்யாவில் கூட லெனின் இப்படிச் சொன்னார் அதுதான் சிறந்தது என்று தம் அறிவை ஒரு வகையறையில் நிறுத்துகின்றார்கள். நமது கம்யூனிஸ்டு தோழர்களும் கூட மார்க்ஸ் இப்படிச் சொன்னார்கள். மக்கள் இன்பமாக வாழ அவர் காட்டும் வழிதான் சிறந்தது என்று கூறுகிறார்கள். ஆனால் புத்தர் அப்படிச் சொல்லவில்லை. நான் சொல்கிறேன் என்பதற்காக நீங்கள் ஏற்றுக் கொள்ளாதீர்கள் எதையும் யோசித்து ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று தான் புத்தர் சொன்னார். அதையேதான் சுயமரியாதைக்காரர்களாகிய நாங்களும் 30 வருட காலமாகச் செய்கிறோம். ஜனவரி 23 1954 அன்று ஈரோடு புத்தர் மாநாட்டில் ஈ.வே. ராமசாமி பேசியது. ஜனவரி 29 1954 விடுதலை. ஒரு கூட்டத்திற்கு போகிறோம். கூட்டத்தாரை மகிழ்விக்க எதையாவது புளுக வேண்டி வரும் தான். தவிர்க்க முடியாது. ஆனால் மிகைப்படுத்தி நாம் கூறும் கருத்து நம்மை முட்டாளாக பிரதிபலித்துவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையேல் ஈ.வே. ராமசாமியைப் போல் அரைகுறையாக பேசி வாங்கி கட்டி கொள்ள வேண்டிவரும். ஈ.வே. ராமசாமி சொன்னதெல்லாம் சரிதானா? ஈ.வே. ராமசாமி தனி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதம் போல் பௌத்தத்தில் எந்த வித மூடநம்பிக்கையும் இல்லை பித்தலாட்டமும் இல்லை என்பதோடு. கம்யூனிசம் கூட மூளையை கட்டி போடும் செயலை செய்கிறது. ஆனால் அதைக் கூட பௌத்தம் செய்வதில்லை என அளக்கிறார்.
முஸ்லிம்கள் நபிகள் தினம் கொண்டாடினால் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் புத்த பூர்ணிமா, புத்த ஜெயந்தி அல்லது விசாக் என்ற பெயர்களில் புத்தர் பிறந்த நாளை கொண்டாடுவதில்லையா. நான் சொல்கிறேன் என்பதற்காக நீங்கள் ஏற்றுக் கொள்ளாதீர்கள் எதையும் யோசித்து ஏற்றுக் கொள்ளுங்கள் என புத்தர் சொன்னாராம். அதன் படி பௌத்தர்கள் நடக்கிறார்களாம். ஈ. வே. ராமசாமி நன்னடத்தை சான்றிதழ் தருகிறார். இந்த சான்றிதழை நாம் போலி சான்றிதழ் என்போம். இலங்கையிலிருந்து வந்த ஒரு தகவலை தருகிறோம். அப்போது தான் ஈ.வே. ராமசாமி பௌத்தத்திற்கு தந்த நன்னடத்தை சான்றிதழை போலி என சொன்னதன் காரணம் விளங்கும். புத்த பிக்குகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம் கோரி வழக்கு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி ஜூன் 24 2013 நாள் பிபிசி.காமில் வந்திருந்தது. அதனை வாசிப்போம். இலங்கையில் பௌத்த பிக்குகள் வாகன ஓட்டிகளாக டிரைவர்களாக முடியாதாம். அவர்கள் வாகன ஓட்ட அனுமதி கோரி தான் வழக்கு. ஏன் பௌத்த பிக்குகள் வாகன ஓட்டிகளாக ஆகக்கூடாது என்பதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் புல்லரிக்க வைக்கும். ஈ. வே. ராமசாமியால் பகுத்தறிவு மதம் உன் அறிவு கொண்டு சிந்தி என்றெல்லாம் மெச்சப்பட்ட பௌத்தத்திற்கு முரணானதாம் புத்த பிக்குகள் வாகன ஓட்டிகளாவது. காரணம் புத்தர் காலத்தில் மோட்டார் வாகனங்கள் இருந்ததில்லையாம். புத்தரும் ஓட்டி இருக்க மாட்டாராம். அதனால் புத்த பிக்குகள் வாகனம் ஓட்டுவது பௌத்தத்துவத்திற்கு எதிரானதாம். சிரிப்பை அடக்கிக் கொண்டு தான் அந்த செய்தியினை வாசிக்க வேண்டியிருந்தது. ஒரு மதத்தின் தத்துவத்தை பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிற ஈ. வே. ராமசாமி சிபாரிசு செய்வதற்கு முன் அம்மதத்தின் யோக்கியதையை முழுமையாக அறிந்து சிபாரிசு செய்ய வேண்டாமா. அவ்வாறாக தெரிந்து கொள்ளாமல் சிறுமைப்பட போவது தாம் தான் என்பது கூட உளறி இருக்கிறார். ஒரு மதம் சிறுபான்மையாக இருக்கிற இடத்தில் அதன் யோக்கியதையை பார்த்தால் சரியாக வராது. அது பெரும்பான்மையாக இருக்கிற இடத்தில் என்ன தரத்திலுள்ளது என பார்க்க வேண்டும். இது பகுத்தறிவாதிகள் கற்று கொள்ள வேண்டிய பால பாடம். ஆனால் ஈ. வே. ராமசாமி பல்லு போன காலத்திலும் அதனை கற்றுக் கொள்ளவில்லை என்பது தான் கசப்பான உண்மை. வாகனம் ஓட்டுவது என்பது மிக சாதாரண விஷயம். அதற்கு கூட மதரீதியாக ஒரு மதம் தடை போடுகிறது என்றால் அதனை பகுத்தறிவு மதம் என்றா கூற முடியும். அப்படி கூறும் நபரையும் பகுத்தறிவாதி என்றா கூற முடியும். பார்ப்பனர்கள் கப்பலேறி வெளிநாடு போகக்கூடாது என அவர்கள் மதம் ஒரு கட்டுப்பாட்டை வைத்திருந்தது போல புத்த பிக்குகள் வாகனம் ஓட்டக்கூடாதாம். காரணம் புத்தர் காலத்தில் வாகனங்கள் இருந்ததில்லையாம். என்னே அறிவு. தொலைபேசி புத்தர் காலத்தில் கிடையாது. அதற்காக பிக்குகளும் பிக்குணிகளும் தொலைபேசியில் பேசாமல் இருப்பார்களா. தொலைக்காட்சி கணினி என எதையும் உபயோகிப்பதில்லையா. இது தான் ஈ. வே. ராமசாமியால் நற்சான்றிதழ் அளிக்கப்பட்ட பௌத்தத்தின் தன்மை.
இது குறித்த செய்தி புத்த பிக்குகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம் கோரி வழக்கு என ஜூன் 24 2013 நாள் பிபிசியில் வந்திருந்தது. இலங்கையில் பௌத்த பிக்குகளுக்கு வாகன சாரதி அனுமதிப் பத்திரங்கள் வழங்கப்படுவதைத் தடைசெய்வதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள முடிவை ரத்துசெய்யக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவொன்றை தொடர்ந்தும் விசாரிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. வஷ்கடுவ ஷாக்கியமுனி விகாரையின் தலைமை பிக்கு பரகொட விமலவன்ச தேரர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். பிக்குகள் வாகனங்களை ஓட்டக்கூடாது என்று புத்த பகவான் எந்தத் தடையையும் விதிக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மற்றைய நாடுகளில் புத்த பிக்குகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப் படுவதாகவும் இலங்கையில் பிக்குகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்காமலிருக்க அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்தின் மூலம் தனது உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் விமலவன்ச தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழக்கை விசாரிக்க நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லையென்று அரச தரப்பு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் ஆட்சேபம் தெரிவித்தார். ஆனால் இந்த ஆட்சேபத்தை நிராகரித்த நீதிமன்றம் மனுவை தொடர்ந்து விசாரிப்பதற்கு அனுமதியளித்ததாக விமலவன்ச தேரர் பிபிசியிடம் தெரிவித்தார். மேலும் கௌதம புத்தர் இன்று இருந்தால் அவரும் எமது வேண்டுகோளை ஆதரிப்பார் என்றும் பிக்கு பரகொட விமலவன்ச தேரர் கூறினார் என்கிறது செய்தி. ஆக ஒரு வாகனம் ஓட்டக்கூட புத்தர் இருந்தால் அனுமதித்து இருப்பார் அல்லது அனுமதித்து இருப்பார் என்றொரு பெரிய விவாதம் ஓட இவர்களை தான் ஈ.வெ. ராமசாமி கம்யூனிஸ்டுகளைக் காட்டிலும் அதி மேதாவி என்கிறார். ஈ.வெ. ராமசாமியின் அறிவோக்கியதை எந்த விஷயத்திலாவது சிறப்பு வாய்ந்ததாக இருந்தா? எங்கும் அரைகுறை எதிலும் அரைகுறை. இதுவே இந்தியாவில் நடந்து இந்த சம்பவங்களில் இந்துக்கள் இருந்திருந்தால் தி.க வினர் பகுத்தறிவை காட்டியிருப்பார்கள். இது ஒரு வழக்கு இதற்கொரு நீதிமன்றம். இப்படியொரு மதம் என காரி துப்பி இருப்பார்கள். நாமும் இப்போது அவர்கள் சிலாகிகிற மதத்தை காரி துப்ப தான் வேண்டி உள்ளது. கூடவே தி.க ஆசாமிகள் காரி உமிழ வேண்டி உள்ளது. காரணம் இலங்கை பௌத்தர்களின் மதக்கட்டுப்பாடு என்றதும் தி.க ஆசாமிகளின் பகுத்தறிவு செத்துவிட்டது. ஈ.வெ. ராமசாமியால் பகுத்தறிவு மதம் என சொல்லப்பட்ட பௌத்தத்தில் இம்மாதிரியான மூடநம்பிக்கைகள் ஏன் வந்தது. உன் அறிவு கொண்டு சிந்தி என மட்டும் புத்தர் சொல்லி இருந்தால் வந்திருக்காது. ஆனால் பௌத்தத்தின் தத்துவமாய் புத்தம் சரணம் கச்சாமி தம்மம் சரணம் கச்சாமி சங்கம் சரணம் கச்சாமி என அதாவது கண்ணைமூடிக்கொண்டு தலைவனுக்கு கட்டுப்படு அறிவை தூரப் போட்டு கொள்கைக்கு கட்டுப்படு அடிமையாக இருந்து இயக்கத்துக்கு கட்டுப்படு என சொன்னதால் புத்த பிக்குகள் வாகனம் ஓட்டுவதற்கு கூட நீதிமன்றம் செல்ல வேண்டியதாய் உள்ளது.
ஆக இத்தகைய மதத்திற்கு வக்காலத்து வாங்கிக் கொண்டு ஈ. வே. ராமசாமி நாங்களும் இவர்களைப் போல் உன் அறிவு கொண்டு சிந்தி என்போம் என்பார். ஆனால் உண்மை என்ன? இந்த அபாரமான அறிவை வைத்து கொண்டு தான் ஈ. வே. ராமசாமி நீங்கள் இந்த இயக்கத்தில் உள்ளவரை உங்கள் சொந்த பகுத்தறிவை மட்டுமல்ல உங்கள் மனசாட்சி என்பதைக் கூட நீங்கள் கொஞ்சம் மூட்டை கட்டி வைத்துவிட வேண்டியது தான் என்கிறார். இன்றைக்கு எந்த தி.க ஆசாமியாவது தான் பேசும்போது ஐயா சொன்னார் என மேற்கோள் காட்டாமல் பேசுகிறானா? எப்படி முஸ்லிம்கள் நபி சொல்லாததை ஏற்பதில்லையோ கிறிஸ்து சொல்லாததை கிறிஸ்தவர்கள் ஏற்பதில்லையோ காரல் மார்க்ஸ் சொல்லாததை கம்யூனிஸ்ட்கள் எப்படி ஏற்பதில்லையோ அப்படி தான் ஈ.வே. ராமசாமி சொல்லாத ஒன்றை அவர் அடிமைகள் ஏற்பதில்லை. என்றைக்கு ஒருவன் உருவாக்கப்பட்ட மதங்களுக்கும் தனி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கோட்பாடுகளுக்கும் இரையாகிறானோ அன்றைக்கே அவன் அடிமையாகிறான். பகுத்தறிவு இயக்கம் இடதுசாரி இயக்கம் என்பதெல்லாம் வெறும் பகுமான பேச்சேயன்றி வேறென்ன. ஏனைய மத ஸ்தாபகர்கள் மற்றும் ஈ. வே. ராமசாமி உட்பட எல்லோரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளே. அதிலும் ஆபத்தான மட்டைகள் மத ஸ்தாபகர்களைவிட பகுத்தறிவு பேசி முற்போக்கு பேசி முட்டாள்களை உருவாக்குபவனே.